தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. ஓம் நம சிவாய. என் அன்பு ரிஷபராசி நண்பர்களே, சகோதரிகளே, வணக்கம். நன்மை நிறைந்த எண்ணங்கள், அளவற்ற மகிழ்ச்சி, தெளிந்த சிந்தனை, நோயற்ற வாழ்வு, நல்லோரது நட்பு, இவை அனைத்தும் இந்த ஆண்டு கூடிவர உங்கள் வாழ்வில் மிகுந்த சந்தோஷங்களையும் வளங்களையும் கொண்டு வரட்டும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, சகோதரிகளே, தற்போது கலங்கி நிற்கிறீர்கள். அனைத்து கதவுகளும் மூடப்பட்டு விட்டதே என்று செய்வதறியாமல் நிற்கிறீர்கள். வாழ்வின் கடைசி கட்டத்தில் நிற்கிறீர்கள். தோல்விகளும் துரோகங்களும் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிட்டது. குடும்பம், வேலை, தொழில், பொருளாதாரம், கனவுகள் அனைத்திலும் பெரிய இடி விழுந்து சிதைந்து போய் கலங்கி நிற்கிறீர்கள். சகோதர சகோதரிகளே, தெய்வம் தந்த சோதனையில் வெற்றி பெறும் காலம் இது. நிறைய அதிசயங்களை உங்கள் வாழ்வில் நிகழ்த்த நடந்த சோதனை இது. இந்த 2026 ஜனவரி 1 முதல் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்ற பல அதிசயங்களும் ஆச்சரியங்களும் புதுமைகளும் நடக்கப் போகிறது. என் அன்பு நண்பர்களே, சகோதரிகளே, நீங்கள் யாரென்று உலகம் தெரிந்து கொள்ளும் வருடம் இது. கலங்கும் கண்களை துடைத்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியோடு இந்த வருடத்தை எதிர்கொள்ளுங்கள். உங்களால் முடியும். உங்கள் வணங்கிய தெய்வத்திற்கு வேலை வந்துவிட்டது. உழைத்து கலைத்து விட்டீர்கள். இனி தெய்வம் பார்த்துக் கொள்ளும். அமைதியாக இருந்து நடப்பதை கவனியுங்கள். தெய்வத்தின் கட்டளை வரும். அப்போது செயல்படுங்கள். பிறகு நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது. எல்லாம் வெற்றிதான். கடுமையான உழைப்பாளி நீங்கள். எதையும் வித்தியாசமாக மற்றவர்கள் ரசிக்கும்படி செய்து முடிப்பதில் வல்லவர் நீங்கள்தான். உங்கள் ராசியிலேயே 2026 ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. ஆளுமை திறன் அதிகரிக்கும். எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு தனித்திறமைகள் மேம்படும் ஓர் ஆண்டாகவும் இது பார்க்கப்படுகிறது. ரிஷபராசி ஜாதகத்திலும் எதிர்பார்த்த திருப்பங்கள் நிகழும். அதே நேரம் எதிர்பார்ப்புக்கு அதிகமான திருப்பங்களும் நிகழும். காதல் வாழ்க்கையை பொறுத்தவரையில் ரிஷபராசிக்கு கலவையான பலன்கள் கிடைக்கும். அதாவது இன்பமும் சவால்களும் நிறைந்திருக்கும். குறிப்பாக மாற்று மதத்தில் காதல் செய்யும் ரிஷபராசியினர் தங்கள் பெற்றோர் எதிர்ப்பின் காரணமாக காதலை கைவிடும் நிலைக்கு செல்லலாம். பின் இரண்டாம் பாதியில் பெற்றோர் அனுமதியுடன் உங்கள் உறவை திருமணம் எனும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வீர்கள். இருப்பினும் இந்த பயணத்திற்கு இடையே நீங்கள் பெரும் சிக்கல்களையும் சவால்களையும் கடக்க வேண்டியிருக்கும். காதல் வாழ்க்கையில் காணப்படும் பிரச்சனைகளை சமாளிக்க வெளிப்படையான பேச்சுவார்த்தைகள் அவசியம். அதாவது உங்கள் காதல் துணையுடன் மனம் விட்டு வெளிப்படையாக பேசுங்கள். பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயற்சி செய்யுங்கள்.
திருமணம் முடித்த ரிஷபராசியினர் வாழ்க்கையில் தொடர்ந்து மோதல்கள் காணப்படும். சூழல் ஓரளவு எதிர்மறையாக இருக்கும். கணவன் மனைவி இடையே மட்டுமல்லாது குடும்ப உறவினர்களிடமும் வாக்குவாதங்கள் நீடிக்கும். பிரச்சனைகள் அதிகரித்து காணப்படும். குழந்தைகளின் கல்வி விஷயங்கள் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரும். அதே நேரம் அவர்களின் ஆரோக்கியத்தில் பின்னடைவு காணப்படும். அந்த வகையில் குழந்தைகள் வழியே கலவையான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒப்பீட்டளவில் இந்த ஆண்டின் முதல் பாதி சற்று சிரமமாகவும் இரண்டாம் பாதி பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் காலமாகவும் இருக்கும். முதல் பாதியில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஓர் காலமாக வரும் 2026ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதி அமையும். நம்பிக்கையுடன் காத்திருங்கள். அதுவரை பொறுமை காத்திடுங்கள். பெரிய வெற்றிகளை எதிர்பார்த்து போராடும் ரிஷபராசியினருக்கு எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு சாதகமான சூழ்நிலைகளை கொண்டு வரும். குறிப்பாக தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட அனைத்து விதமான தடைகளையும் போக்கி வெற்றி காணும் ஒரு சிறப்பு தினமாக இருக்கும். சந்தைப்படுத்துதல், விற்பனை, வாணிபம் உள்ளிட்ட துறையில் இருக்கும் நபர்கள் தங்கள் துறையில் சாதனைகள் பல செய்யும் வாய்ப்பு பெறுவார்கள். வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகள் எதிர்பார்த்த லாபத்தை கொண்டு வரும். அலுவலக பணி மேற்கொண்டு வரும் நபர்கள் சக ஊழியர்களின் ஆதரவுடன் தங்கள் நிறுவனத்தில் வெற்றிகளை குவிப்பார்கள். பல ஆண்டுகளாக ஒரு நிறுவனத்தில் பணியாற்றி வரும் ரிஷபராசி ஆண்கள் இந்த ஆண்டு ஊதிய உயர்வுடன் புதிய பணியில் இணையும் வாய்ப்பு காணப்படுகிறது. தங்கள் துறையில் உச்சநிலையை அடையும் வாய்ப்பும் காணப்படுகிறது. பண விஷயத்தை பொறுத்தவரையில் போதுமான வருமானம் கிடைக்கும். கிடைக்கும் வருமானத்தை முறையாக முதலீடு செய்து உங்கள் எதிர்பார்ப்பின்படி உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்திக் கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கும். கிடைக்கும் வருமானத்தை ஆக்கப்பூர்வமான வழிகளில் முதலீடு செய்து உங்கள் எதிர்காலத்தை வளப்படுத்தும் வாய்ப்புகளும் காணப்படுகிறது. கடன் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரலாம். உங்கள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யலாம். உடன் பிறந்தவர்களின் எதிர்காலத்தை வளப்படுத்தும் வாய்ப்பும் கிடைக்கும். உங்களுக்கான ஒரு புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பும் கிடைக்கும். உங்கள் கடின உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்க உங்கள் விருப்பங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். வரும் 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதம் குரு தனது ராசியை மாற்றுகிறார். இதன் தாக்கம் ரிஷபராசி கொண்டவர்களின் ஜாதகத்தில் மூன்றாவது வீட்டில் பிரதிபலிக்கிறது. இதன் விளைவாக ரிஷபராசியினர் தங்கள் படைப்பாற்றலையும் பேச்சாற்றலையும் மேம்படுத்திக் கொள்ளும் வாய்ப்பு பெறுவீர்கள். தங்கள் தனித்திறமைகள் மூலம் தொழில்முறை வாழ்க்கையில் சாதனைகள் பல செய்வீர்கள். குறிப்பாக புதிய தொழில் தொடங்க விரும்பும் நபர்களுக்கு சாதகமான மாற்றங்கள் காணப்படும். பணியிடத்தில் சாதகமான சூழ்நிலைகள் காணப்படும். அதே நேரம் குடும்ப வாழ்க்கையில் தீர்க்க முடியாமல் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். காதல் உறவில் மகிழ்ச்சியான தருணங்களை உண்டாக்குவீர்கள். விரைவில் உங்கள் காதல் உறவை திருமணம் எனும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வாய்ப்புகளும் காணப்படும்.
2026ஆம் ஆண்டில் மார்ச் முதல் ஜூன் வரை சவால்களை எதிர்கொள்ளும் ஓர் காலமாகவும், சவால்களில் இருந்து வாழ்க்கை பாடங்கள் கற்று வெற்றியை தனதாக்கும் ஓர் காலமாகவும் இது பார்க்கப்படுகிறது. வியாபாரத்தில் கிடைக்கும் போதுமான வருமானம் உங்கள் நிதிநிலையை மேம்படுத்தும், தொழிலை அடுத்தடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வாய்ப்புகளையும் கொண்டு வரும். ஆப்பிள் பழம் கீழே விழுவதைக் கண்ட நியூட்டன் புவியீர்ப்பை கண்டுபிடித்தார். பறவை பறப்பதை பார்த்து விமானம் கண்டுபிடித்தது ரைட் சகோதரர்கள். வாழ்க்கையில் அன்றாடம் காணும் பொருட்களையும் அனுபவங்களையும் நுட்பமாக கவனிக்கும் ஆற்றலை மட்டும் நாம் பெற்றால் எவ்வளவோ வாய்ப்புகள் வழியில் இருக்கின்றன. ஓர் அலுவலகத்தில் சேர வேண்டுமா? பயிற்சியும் தருகிறோம், வேலையும் வாங்கித் தருகிறோம். கணிப்பொறி கற்றுக்கொள்கிறீர்களா? சரளமாக ஆங்கிலம் பேச வேண்டுமா? இப்படி பல விளம்பரங்கள் பத்திரிகையில் பார்ப்பீர்கள். ஆனால் ஒரு முயற்சியும் இல்லாமல் வேலை இல்லை என்று ஜபம் செய்ய ஆரம்பித்து விடுவீர்கள். இப்படி யாராவது பயிற்சி பெற்று வேலைக்கு செல்பவரை பார்த்து நல்ல அதிர்ஷ்டகட்டை என்று பெருமூச்சு விடுவீர்கள். தவறு யார் மேல்? முயற்சி உள்ளவரை பிடித்து கடலில் தள்ளினால் கூட முத்தெடுக்கத்தான் முயற்சிப்பார் என்று சொல்வார்கள். நஞ்சை அருந்தி மடிய வேண்டிய சூழ்நிலையில் பக்கத்தில் இருந்த கைதியிடம் ஒரு புதிய செய்தியை கற்றுக்கொண்டதாக சாக்ரடீஸ் பற்றிய செய்தி கூட உண்டே. வழிநெடுகே வாய்ப்புகள், ஆனால் விழிகள் மட்டும் மூடியிருக்கின்றன. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து நேர்மையான முறையில் சமூகம் ஏற்றுக்கொள்ளும் வழியில் என்னென்ன வேலைகள் செய்து பிழைக்க முடியும் என்று நிதானமாக சிந்திக்க ஆரம்பியுங்கள். வேலை இல்லை என்று நீங்கள் புலம்புகிறீர்கள். ஆனால் வேலை செய்ய நல்ல ஆட்கள் இல்லை என்று எவ்வளவு பேர்கள் புலம்புகிறார்கள் தெரியுமா? எங்கே கோளாறு தெரியுமா? படிப்புக்கு ஏற்ற வேலை வேண்டும். அரசாங்க வேலை, அதுவும் மத்திய அரசாக இருந்தால் நல்லது. கை நிறைய சம்பளம். மேல்நிலை கல்வி இளைஞர்கள் நினைப்பது இப்படித்தான். தற்போது கார்ப்பரேட் வேலை கனவுகள் அதிகம் உள்ளது. கனவு உலகில் மட்டுமே வாழ நினைக்காமல் தாங்களே பல வேலைகளை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். மனது வைத்தால் இது சாத்தியம்தான். இன்றே முடிவெடுங்கள். சொந்த தொழிலோ, ஒரு நிறுவனத்தில் வேலையோ, அரசு வேலையோ சேர்ந்து தனது திறமை மூலம் முன்னேறுவோம் என்று முடிவெடுங்கள் உறவுகளே. கட்டாயம் உங்கள் திறமைக்கேற்ற வேலை எங்கேயோ உங்களுக்காக காத்திருக்கிறது.
உங்கள் வாழ்க்கை பாதையை சீரமைக்க நல்ல வாய்ப்புகள் வரும். பக்குவமாக பேசி பல காரியங்களை கச்சிதமாக முடித்துக் காட்டுவீர்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். எனினும் எதிலும் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் இனி அடுத்தடுத்து நடக்கும். பிள்ளைகளின் வருங்காலத்துக்காக சேமிப்பீர்கள். மகனுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். நீங்களும் வெளிநாடு சென்று வருவீர்கள். பிள்ளை வரம் வேண்டுவோருக்கு பிள்ளை பாக்கியம் உண்டாகும். விலகிப்போன பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். தடைப்பட்டு வந்த குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள்.
ஜூன் 1 முதல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் மறைவதால் செலவுகள் அதிகமாகும். திடீர் பயணங்கள் உண்டு. புது முயற்சிகள் வெற்றி தரும். அதிக வட்டிக்கு வாங்கியிருந்த கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வராது என்று நினைத்திருந்த பணமும் கைக்கு வரும். விலையுயர்ந்த ஆபரணங்கள், பொருட்களை வாங்குவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பும் அவர்கள் மூலம் சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிட்டும். 1/1/2026 முதல் 16/1/2026 வரை உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் செவ்வாய் மறைவதால் வீடு மனை வாங்குவதில் கவனம் தேவை. சகோதர வகையில் அலைச்சல் வந்து விலகும். 2/9/2026 முதல் 6/11/2026 வரை மற்றும் 22/11/2026 முதல் 31/12/2026 வரை 6ஆம் வீட்டில் சுக்கிரன் மறைவதால் கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல்கள் ஏற்படும். விட்டுக் கொடுத்து போவது நல்லது. டிசம்பர் 5 அன்று நடைபெறும் ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். எதிர்காலத்தை மனதில் கொண்டு சேமிப்பை கொஞ்சம் அதிகப்படுத்துவீர்கள். முக்கிய வேலைகளை நீங்களே முடிக்க பாருங்கள். வாகனம் பழுதாகும். வாகனத்தில் செல்லும்போது கவனத்தை சிதறவிடாதீர்கள். சமூக வலைத்தளங்களை கவனமாக கையாளுங்கள். யாருக்காகவும் நீங்கள் முன்னின்று ஜாமீன் கொடுக்காதீர்கள். இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். தாம்பத்தியம் இனிக்கும். கணவர் வழி சொந்தங்களால் மதிக்கப்படுவீர்கள். வீட்டிலிருந்தபடியே சுயதொழில் செய்து லாபம் ஈட்டுவீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். பழைய நகையை மாற்றிவிட்டு புது டிசைனில் நகை வாங்குவீர்கள். கன்னி பெண்களுக்கு மனதைரியம் அதிகரிக்கும். உடன் பழகும் அன்பர்களில் நல்லவர்களை அடையாளம் காண்பீர்கள். சிலருக்கு தள்ளிப்போன கல்யாணம் கூடி வரும். மாணவ மாணவியருக்கு மந்த நிலை மாறும். படிப்பில் தீவிரம் காட்டுவீர்கள். வியாபாரிகளுக்கு அதிரடியான லாபம் கிடைக்கும். விஐபிகளின் நட்பை சரியாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். கூட்டுத் தொழிலில் லாபம் உண்டு. தேங்கிக் கிடந்த சரக்குகளை சலுகைகளை அறிவித்து விற்று தீர்ப்பீர்கள். புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் புதிய ஒப்பந்தங்களை செய்வீர்கள். கூட்டுத் தொழிலில் முன்னேற்றம் உண்டு. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் உண்டு. அதிக சம்பளத்துடன் பெரிய நிறுவனத்திலிருந்தும் வாய்ப்புகள் தேடி வரும். கணினித்துறையில் இருப்பவர்களுக்கு அயல்நாட்டு தொடர்புடைய புதிய நிறுவனங்களில் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். கலைத்துறையினருக்கு அரசாங்கத்தின் பரிசு பாராட்டு கிட்டும். உங்களின் புதிய சிந்தனைக்கு மக்கள் அங்கீகாரம் கொடுப்பார்கள். இந்த புத்தாண்டு உங்களின் தகுதியை உயர வைப்பதாக அமையும். திருவனஞ்சேரி அருகிலுள்ள கிடாத்தலைமேடு தலக்கில் அருளும் துர்காபுரீஸ்வரரை வணங்கி வாருங்கள். வாய்ப்பேச முடியாத அன்பர்களுக்கு இயன்ற உதவிகளை செய்யுங்கள். செம்பருத்தி செடியை நட்டு பராமரியுங்கள். மகிழ்ச்சி பொங்கும். மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமையில் வழிபடுவது நல்லது. இந்த 2026இல் மாதந்தோறும் வரும் சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் சிறிது எச்சரிக்கையாக இருக்கவும். சந்திராஷ்டம நாட்களில் விநாயகர் அல்லது சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நன்மை தரும்.
மொத்தத்தில் இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு நெடுநாள் கனவை நனவாக்குவதாக அமையும். ஆக மொத்தம் இந்த 2026ஆம் ஆண்டு ஒரு உறுதி எடுத்து லட்சியங்களோடு வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்ள திட்டமிடுதலும் தேவைகளை அறிவதும் அதற்கான பயிற்சி பெறுவதும் கடினமாக உழைப்பதும் அவசியம். நீச்சல் தெரிந்து கொண்டு யாரும் ஆற்றில் குதிப்பதில்லை. முதலில் ஆற்றில் இறங்கினால்தான் நீச்சல் கற்றுக்கொள்ள முடியும். வாய்ப்பு என்பது நாம் நினைத்தபடி நினைத்த நேரத்தில் வந்து நிற்காது. எதிர்பாராமல் வரும் வாய்ப்பை சரியானபடி பயன்படுத்தவில்லை என்றால் அது யாருக்காகவும் காத்துக்கொண்டு நிற்காது. எனவே நாம் தான் விழிப்புணர்வுடன் இருந்து வாய்ப்பு கிடைக்கும் பொழுது உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இத மனசுல வச்சுக்கோங்க. 2026 புத்தாண்டு ராசி பலன்கள் என்பது பொதுவானது. ஒவ்வொருவருக்கும் ஜனனகால ஜாதகம் என்று ஒன்று உண்டு. ஜாதகப்படி சுபயோக பலமுள்ள தசை, புக்தி, அந்தரங்கள் நடப்பவர்களுக்கு இப்புத்தாண்டில் நற்பலன்கள் அதிகரிக்கும். கோச்சாரமும் தசாபுக்தியும் சாதகமாக உள்ளவர்களுக்கு சுப பலன்கள் இரட்டிப்பாகும். கோச்சாரப்படியும் தசாபுக்திப்படியும் கிரகநிலை சிறப்பாக இல்லாதவர்களுக்கு கெடுபலன்கள் உண்டாகும். அப்படிப்பட்டவர்களும் தெய்வ படிகளில் முழு நம்பிக்கையுடன் ஈடுபட்டால் கெடுபலன்களை குறைத்துக் கொள்ள முடியும். பரிகார சாஸ்திரம் என்பதே அதற்காகத்தானே. கிரக பிரீதி செய்து கொள்ளலாம். எனவே எதற்கும் கவலைப்பட வேண்டாம். நல்லதே நடக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கங்க.